இப்போ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து நலங்கு மாவு எல்லாருக்கும் வச்சு கொடுக்குறேன், நான் ஆற்றுல பண்ணது கூட வச்சு கொடுக்குறேன் அப்படின்னா அது இதுதான், இதில் தான் வச்சு கொடுக்குறேன். அந்த நலங்கு மாவு வந்து ஏதோ இதில் மொத்தமாக அப்படி அரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதை தான் வந்து எல்லாருக்கும் போட்டு போட்டு கொடுத்துட்டுருக்கேன். ஆக்சுவலாக இதை நம்ம அரைச்சோன்னா ஆற்றுல வாங்குறத விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இது கம்மி காசுக்கு வரதில்லை. ஆனால் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தேன்னா இது எனாமஸ் பெனிஃபிட்ஸ். நிறைய பேர் என்ன கேட்பாள், உன் முகம் எப்படி ஷைனிங்காக இருக்குன்னு. எனக்கு அப்போல்லாம் சொல்ல தெரிஞ்சதில்லை. மேபி இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக விட்டு விட்டு தான் தடவிக்கிறேன். இது குளிக்கிறதுக்கு ரெகுலராக குளிக்க ஆரம்பித்தா தெரியுமா இருக்கும். ஆனால் எனக்கு இப்போ 50 வயசு ஆகுதா, கிட்டத்தட்ட வாழ்க்கையில் ஒரு 30 வருஷம் இதை வச்சு தான் நான் குளிச்சிருக்கேனே. இது இல்லை ஒரு பெனிஃபிட் என்னென்னா, நமக்கு வந்து இது வராது, கை காலெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு முடியெல்லாம் முளைக்கிறது இல்லை, அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. ஸ்கின்னை ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப சாஃப்டாக வச்சுட்டு இருக்கு. நான்லாம் குழந்தையா இருக்கும்போது வின்டர் வந்தால் க்ரீம் தடிக்கணுங்கிற கான்செப்ட்னு ஒன்று எக்ஸிஸ்டிங்னே எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா எனக்கு ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகவே ஆகாது. மேபி அது வந்து இந்த மாதிரியான பொடிகள் மாத்திரமே எங்கள் பாட்டி பண்ணி கொடுத்து அதில் நான் குளிச்சதுனாலையா கூட இருக்கலாம். என்னென்ன இதில் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். இது வந்து பாட்டி எப்படி பண்ணினாலோ அறுபாதி பாட்டி அந்த காம்பினேஷன் அந்த லிஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். இப்போ நிறைய பேர் நிறைய ஆட் பண்ணியிருப்பாளா இருக்கும். நீங்கள் வேணும்னா அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அது எனக்கு சூட் ஆனதுனால எனக்கு அது, அதாவது எந்த ஒரு விஷயமுமே எவ்வளோ நிறைய ஐட்டம்ஸ் ஆட் பண்ணியிருக்கோங்கிறது இல்லை, எவ்வளோ கான்ஸ்டண்ட்டாக நம்ம அதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் இருக்குது. 1000 ஐட்டம் ஆட் பண்ணிவிட்டு 5 நாள் கூட யூஸ் பண்ணாமல் வைக்கிறதுக்கு நம்ம ரெகுலராக எதை யூஸ், வெறும் கஸ்தூரி மஞ்சளை மாத்திரமே ரெகுலராக யூஸ் பண்ணால் கூட பெனிஃபிட் இருக்குது. இதில் இருக்கிற எந்த ஐட்டமுமே நான் யூஸ்வலாக வச்சு கொடுக்கும்போது, ஆண்டி இதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு குழந்தையெல்லாம் கேட்கும். ஏம்மா நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சே, ஏதாவது எனக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருமா அப்படின்னு சில பேர் கேட்பா. நம்ம என்றைக்காவது க்ரீம் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது எனக்கும் என் தலைமுறைக்கும் பழக்கமே கிடையாது, இதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கான்னு நம்ம யாரையாவது கேட்டிருக்கோமா? நீங்கள் சொல்லுங்கள் மனசாட்சி தொட்டு. ஆனால் நம்ம இப்போ மங்கள பொருட்களுக்கு நல்லா கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஏனிஹா நான் வந்து லிஸ்ட்டு சொல்கிறேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் ஆத்து பொன் குழந்தைகளுக்கு. இது ஜென்ஸு போட்டுக்கூடாதானா, மஞ்சள்லாம் இருக்கிறதுனால இது ஜென்ஸுக்கு என்ன அரைச்சி கொடுப்பான்னு தெரியல. பாட்டி ஜென்ஸுக்குலாம் அந்த மாதிரி எதுவும் அரைச்சி நான் பார்த்ததில்ல. அதனால இது எதுவும் முடி முளைக்காமல் இருக்கிறதுக்கு எதுவும் இருக்குமாங்கிறதுல எனக்கு டவுட்டு. ஏன்னா அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸும் இதில் இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்க. கஸ்தூரி மஞ்சள் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. அது வந்து வைல்டு டர்மரிக்னு சொல்லுவா இங்கிலீஷில். அதே மாதிரி பூலாங்கிழங்கு, I think அதை ஒயிட் டர்மரிக்கும் பாலா அந்த மாதிரி எதை சொல்கிறா இங்கிலீஷில். நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனால் அவனே எல்லாம் கொடுத்துருவான். நீங்கள் போகல ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்களாங்கிறதுக்கு சொல்கிறேன்னா பூலாங்கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெட்டி வேர் சேர்ப்பேன். இது குளிக்கும் பொழுது இதை தேய்ச்சிக்கணும் போது என்னாகும்னா இந்த வேர்வை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்ல கம கமன்னு ஸ்மெல் இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்தால் அந்த பாத்ரூமே ரொம்ப நாளைக்கு நல்லா வெட்டி வேர் அந்த மங்கள வாசனையோடையே இருக்கும். கொஞ்சம் ஆவாரம் பூ சேர்ப்பேன், பன்னீர் ரோஸ் நிறைய சேர்ப்பேன்.
கிட்டத்தட்ட ஒரு கிலோ கஸ்தூரி மஞ்சள்னால் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோவுக்கு பன்னீர் ரோஸ் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் கோரக்கிழங்கு ஒரு 10 கிராம் 15 20 கிராம் சேர்த்தா போகிறோம். கார்போக அரிசி சேர்ப்பேன். கார்போக அரிசி ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட், அதை மிஸ் பண்ண வேண்டாம். அப்புறம் வந்து வெந்தயம் சேர்ப்பேன், நம்ம வெந்தயம். அதுக்கப்புறம் பூலாங்கிழங்கு சொல்லிட்டேன். அது கொஞ்சோண்டு வேப்பிலை ஒரு பேருக்கு கொஞ்சம் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் வசம்பு ஒரு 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 கட்டையோ 2 கட்டையோ அதில் போட்டு சேர்த்துப்பேன், அது நல்லது அப்படிங்கிறதுக்காக. இதோட கடல மாவையும் கலந்துண்டு பயரையும் வாங்கி கலந்துண்டாலும் ஓகே, இல்லை பயிறு தனியாக கடல மாவு தனியாக வாங்கி சேர்த்துண்டாலும் ஓகே. இது வந்து பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை தவிர நம்ம நிறைய பேர் நிறைய இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி கூட நிறைய பேர் நிறைய ஆட்லாம் பண்ணிட்டு இருக்கா. முல்தானி மட்டிலாம் ஆட் பண்ணுறா. எங்கள் பாட்டிக்கெல்லாம் அப்போ முல்தானி மட்டினா என்னன்னே தெரியாது, எனக்கும் பெருசாக அதில் பழக்கம் கிடையாது, அதனால் நான் சேர்க்கல. உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம். இதை நான் எப்படிலாம் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போலாம் வந்து ஃபங்க்ஷன் எங்கேயாவது வெளில போகிறா அது மாதிரினா ஏதாவது ஃபேஷியல்லாம் பண்ணிக்கிறா இல்லையா, அதுக்கு பதிலாக அதுக்கு எவ்வளோ காசு ஆகுது, 2000 1000 ரூபாய் ஆகுது. இந்த பொடியில் தயிர் மிக்ஸ் பண்ணி மூஞ்சியில் அப்ளை பண்ணி அதை அப்படியே எடுத்தோன்னா அந்த பழைய டெட் செல்ஸ்லாம் எடுத்து முகம் ரொம்ப கிளியர் ஆகிடும். ஒன்று இல்லை இந்த பொடியில் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டு எடுத்தால் முகம் ரொம்ப புத்துணர்ச்சியோடு நமக்கு ஃபீல் ஆகும். வெளியில் என்ன தெரியறதோ நம்ம உள்ளுக்குள்ளே நமக்கு அது ஒரு புத்துணர்ச்சியோட ஃபீல் ஆகும். இதோட சேர்த்து கொஞ்சம் சந்தனத்தையும் அரைச்சி அந்த பேஸ்ட்டையும், அதாவது கடையில் வாங்குகிற சந்தனம் இல்லை, ஆற்றுல அரைக்கிற சந்தனம், இதோட சேர்த்தா நமக்கு வந்து ஸ்கின்னெல்லாம் குழந்தைகள் சருமம் மாதிரி ரொம்ப சாஃப்டாகிடும். அதே மாதிரி நாமக்கட்டி கூட சம்டைம்ஸ் சேர்க்கலாம், அந்த பருவெலாம் போயிடும் நாமக்கட்டியும் இதோட சேர்த்தாக்கா. நாமக்கட்டி தனியாக கூட போடுறவா இருக்கா, கொஞ்சம் இதோட அந்த அந்த பேஸ்ட்டையும் இந்த பேஸ்ட்டையும் சேர்ந்து ஃபேஸ் பேக்காக போடலாம். இன்னொன்று நாமக்கட்டி சொல்லியாச்சு, சந்தனம் சொல்லியாச்சு, தயிர் சொல்லியாச்சு, கடலமாவு பயத்தமாவு எப்படியும் இதில் சேர்க்குறோம். தயிர் சொல்லியாச்சு. எலுமிச்சம்பழம் சேர்க்குறவாளும் இருக்கா. எனக்கு அது நான் சேர்த்து பழக்கம் கிடையாது. உங்களுக்கு யாருக்கா பழக்கம்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது மல்டி பர்பஸ் பொடி, நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு தடவையும் நான் கொடுக்கும்போது போர் அடித்தாலும் சரின்னு நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் மனுஷாளுக்கு கொடுக்குறதே. ஆனாலும் நான் சில பேர் ஆற்றுக்கு போகும்போது அவாத்து பாத்ரூமில் இது அப்படியே பொம்மையாக உட்காந்துருக்கும் திறக்காமல். எனக்கு அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன இருந்தாலும் சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த சைஸில் ஒரு டப்பா நான் அரைக்கணும்னா எனக்கு 2500 ரூபாய் 3000 ரூபாய் செலவாகுதா? ஆனாலும் நான் பரவாயில்லன்னு தானே நான் வந்து பண்ணுறேன்.
இது வந்து இந்த மாதிரி நாட்டு மருந்து கடைக்கு போய் வாங்கிக்கோங்கோ அப்படிங்கிறனால நாட்டு மருந்து கடைக்காரன் எனக்கு எதாவது கொடுக்க போகிறேன்னா அது கிடையாது. நமக்கு 1008 ஸ்கின் ப்ராப்ளம், 1008 அதர் இஷ்யூஸ் இருக்கும் பொழுது ஒரு சொல்யூஷன் என் பாட்டி காலத்தோடு போயிடக்கூடாதுன்னு நான் பண்ணிட்டு இருக்கேன். என் காலத்தோடு போயிடக்கூடாதுன்னா நான் 4 பேருக்கு சொல்லணுமா இல்லையா? அதுக்கு தானே சொல்கிறோம். அப்போது நம்ம அப்படியே வச்சுக்காம அது கொடுத்த ஒரு பாட்டிலாக தீக்கணும்னு நம்ம வந்து மனசில் வச்சுட்டு யூஸ் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால தான் இந்த வருஷம் யாராக இருந்தாலும் நான் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கேன், நீ யூஸ் பண்ணுவியான்னு கேட்டுட்டு, ஆண்டி நான் இது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன் ஆண்டி நோ அப்படின்ட்டான்னாக்கா வெத்தலை பாக்கு பழம் தாம்பூலம் வச்சு தலை நிறையா வச்சுக்கிறதுக்கு பூவை வச்சு நல்லா சேமமாக இருமான்னு சொல்கிறது தான் என்னோடய பிளானாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?